Taste Daily. Taste the Daily.
மக்கள் சேவையில் பூஜ்யம் என்றும் விளம்பரத்தால் ராஜ்யம் அதுதான் திமுகவின் லட்சியம் என நிர்வாக திறனற்ற ஸ்டாலின் அரசை சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர்.பி.உதயகுமார் குற்றம் சாட்டியுள்ளார். கழக அம்மா பேரவையின் சார்பில் மதுரையில் புதன்கிழமை மாபெரும் உண்ணாவிரத போராட்டம் நடைபெறவுள்ளது. இதற்காக மதுரை மாவட்டம் குன்னத்தூரில் ஐந்து நாட்களாக இளைஞர்களுக்கு பயிற்சி முகாம் நடைபெற்றது. பயிற்சி முகாமின் நிறைவு நாளில் பங்கேற்ற சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர்.பி.உதயகுமார் அம்மா கோயிலில் உள்ள புரட்சித் தலைவர் மற்றும் புரட்சித் தலைவி திருவுருவ வெண்கல சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து திருமங்கலம் ஒன்றிய கழக செயலாளர் அன்பழகன் ஏற்பாட்டின் பேரில் இக்கூட்டம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து இளைஞர்களுக்கு அன்னதானம், புத்தாடைகளையும் சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர்.பி.உதயகுமார் வழங்கினார்.
இந்த அரசு செயல்படாமல் இருக்கிறது. ஆனால் விளம்பரத்திலே உச்சபட்சமாக கின்னஸ் சாதனை படைத்திருக்கிறது. மக்கள் சேவையிலே பூஜ்ஜியம், ஆனால் விளம்பரத்தாலே ராஜ்யம். அதுதான் திமுகவுடைய லட்சியம்.
இதைத் தொடர்ந்து பேசிய முன்னாள் அமைச்சர் வைகை செல்வன், செந்தில் பாலாஜிக்கு அமைச்சரவை கொடுப்பதற்காக காட்டிய வேகத்தை மக்களிடத்தில் காட்டியிருக்கிறார்களா என்றால் இல்லை எனவும், திராவிட மாடல் ஆட்சி என கூறி மக்களை ஏமாற்றி வருவதாக விமர்சித்தார்.
செந்தில் பாலாஜிக்கு அமைச்சராக கொடுக்கக்கூடிய அந்த வேகத்தை மக்களிடத்திலே காட்டியிருக்கிறார்களா என்று சொன்னால் இல்லை. மக்களிடத்திலே காட்டியிருக்கிறார்களா? நன்மைக்காக ஏதாவது செய்திருக்கிறார்களா? சாதனைகள் ஏதாவது செய்திருக்கிறார்களா? கேட்டால் அவர்கள் என்ன சொல்கிறார்கள்? திராவிட மாடல் ஆட்சி. ஏதோ ஒன்று சொன்னா அது ஏதோ ஒரு கிளிக்காட்சி ஓடிட்டு இருக்கு. திராவிட மாடல் ஆட்சின்னு எந்த அமைச்சர்கிட்டயாவது யாராவது கேளுங்களேன், இப்ப மூர்த்திட்ட கேளுங்களேன், அவன் ஊரை விட்டே போயிடுவார், இனிமேல் நான் வரமாட்டேன். சேரவட்டி முத்தியாமன ஊரெல்லாம் போஸ்டர் அடிச்சு ஒட்டியிருக்காரு. மணிமாறன் கேளுங்க, என்னை நானே பள்ளிக்கூடத்திலே போகாதவன், மழைக்கு கூட ஒதுங்காதவன், என்னைய போய் திராவிட மாடல்னு சொல்றீங்களே, இது நியாயமா அப்படின்னா என்னன்னு எனக்கு தெரியாது. இப்படி யாருக்குமே தெரியாது. ஆனால் திராவிட மாடல் ஆட்சி என்று சொல்லிக்கொண்டு மக்களை ஏமாற்றி வருகிறார்.